வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். மூணு வரல இந்த லாப குருவா இருந்துமே உங்களை வந்து பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமாருன்ற மாதிரி தானே ஆக்கினார். அது எனக்கு தானே தெரியும், யாருக்கு தெரியும் உலகத்தில்? அஷ்டமச்சனி அஷ்டமச்சனின்னு சொல்லியே அவனை கொண்டு வந்துட்டீங்க. இப்போ டைரெக்டாக வரான். அவன் ஒரு அருவா, நீங்கள் ஒரு அருவா, நீங்கள் கட்டை எடுக்கிறீங்க, அவன் அருவாள் எடுக்கிறான். சரியான திடீர் அதிர்ஷ்டம் வருகிறது ஒரு பெண்ணால். அது நிரந்தர பிரிவினையா இல்லையான்றது அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ரைட். இல்லை அந்த அம்மா நோய்வாய்ப்படுது, இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு வந்து தண்ணீரில் கண்டம் உண்டு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கடன்காரத்தினுடைய மூஞ்சில தான் முழிச்சிங்க. அதனால் இந்த மாதம் முடிய வரலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருத வருடம் மார்கழி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாலு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் தான் கடந்த காலத்தில் அட்டம சனியில் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரி டு இருபத்தி மூணு ஜனவரியில் அல்லல் பட்டு இப்போ தான் இருபத்தி மூணு ஏப்ரல் டு இருபத்தி நாலு ஏப்ரல் வரணும் உங்களுக்கு பதினொன்றில் வந்து லாப குருவாக இருக்கார். ஆனாலும் அவர் லாப குருவாக இருந்து மட்டும் நல்லது செஞ்சிட்டாரா? அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரல இந்த லாப குருவாக இருந்துமே உங்களை வந்து பிச்சை எடுத்தானாம் பெருமாளும் அதை பிடுங்கி தின்னானா அனுமாருன்ற மாதிரி தானே ஆக்கினார். அது எனக்கு தானே தெரியும், யாருக்கு தெரியும் உலகத்தில்? அதைத்தான் நீங்கள் அனுபவிக்கிறீங்க. உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது இல்லை. வேலைக்கு வா, ஆனால் சம்பளம் கேட்காதேன்னு சொல்லிட்டாரு முதலாளி அஞ்சு செப்டம்பர் இருபத்தி மூணுலேருந்து. இது தொழிலாளர்களுக்கு. முதலாளியாக இருந்தாக்கா முதல் போட்டுக்கிட்டே இரு, எங்கிட்ட வந்து ரிட்டர்ன் கேட்காதேன்னு சொல்லுது. ஆமாம், உங்கள் தொழில். இது அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பத்தொன்று டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரல இதான் நிலைமை. என்ன அடுத்த நிலைமை என்னன்னு கேட்குறீங்களா? சொல்ல மாட்டேன் நான், இதை சொன்னேன் நான், இதை நோட் பண்ணுங்கள். பதினாறு நவம்பர் டிச பதினாறு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் கடன், வழக்கு, நோய், ரெண்டு பேரும் சண்டை. இது வரலும் கடன்காரன் பொறுத்துட்டு இருந்தான் அஷ்டமச்சனியில். அஷ்டமச்சனி அஷ்டமச்சனின்னு சொல்லியே அவனை கொண்டு வந்துட்டீங்க. இப்போ டைரெக்டாக வரான். அவன் ஒரு அருவா, நீங்கள் ஒரு அருவா. நீங்கள் கட்டை எடுக்கிறீங்க, அவன் அருவாள் எடுக்கிறான். சரியான ஜெட்லி ஃபைட்டு தான். ஆமாம், அப்பப்போ meditation பண்ணி பண்ணி அடிக்கணும். கைகலப்பு நடக்குது கடன்காரனோட. ஆமாம், நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஆய்வாளர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேர் இனி நாங்கள் சமாதானமாக போகிறோம், எதுவாக இருந்தாலும் கோர்ட்டு மூலமாக தீர்த்து கொள்கிறோம்னு எழுதி கொடுத்துட்டு, ஆமாம், அந்த மகாத்மா காந்தி ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஒரு ஐயாயிரம் ஐயாயிரம் ரெண்டு பேரும் போட்டு நேராக வந்துடணும் நீங்கள். ம் ஆமாம், ஏன்னா அது மகாத்மா காந்தி ஃபண்டு டைரெக்டாக அங்கே போகுது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. ஆமாம், அது வந்து கொடுத்துட்டிங்கனாக்கா அந்த ஸ்டேஷனில் உள்ள எல்லாருமே வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சிக்க வேணாமா நீங்கள்? இது நடக்குது போ. இது நடந்து முடிஞ்ச அப்புறமா இருபத்தாறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறமா பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வருகிறது ஒரு பெண்ணால். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா இருபத்தெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மீண்டும் சொல்கிறேன், இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை, டைவர்ஸ் வந்துடுது. ஒரு தற்காலிக பிரிவினை வந்துடுது. இப்போ அது நிரந்தர பிரிவினையா இல்லையான்றது அடிப்படை ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ரைட். இல்லை அந்த அம்மா நோய்வாய்ப்படுது, இல்லைன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அவங்க மேலே கடன் வருது, இல்லை வழக்கு வருது, இப்படி வருது, ஏதோ ஒன்று விபத்தாவது வருது, அதுக்கான அதிகாரம் உண்டு. எச்சரிக்கையாக எப்போயும் சொல்லிட்டு காப்பாற்றிக்கிங்க. அடுத்தபடியாக இருபத்தொம்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அது முதல் எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுடைய பொருள், உடல், ஆவி, உங்கள் சொத்து கூட அடமானத்துக்கு போகிற மாதிரி ஸ்டேஜ் வந்துடுது. இதில் என்ன வாழுது? லாபஸ்தான குரு அப்படின்னு உங்களுக்கு மைண்ட் வாய்ஸ். இந்த நிலைமை மாறின அப்புறமா ஷேரு, ஸ்பெக்குலேஷன், கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு முப்பத்தொன்று டிசம்பர் வரலும் எதுவும் பண்ணாதீங்க. ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் அம்பட்டும் போயிடும். முப்பத்தொன்று டிசம்பருக்கு மேலே பண்ணுங்க. பிறகு இந்த மாதம் பிள்ளைகளுடைய நல்வாழ்வு நல்லா இருக்கும். அவங்க மூலமாக தான் நீங்கள் கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பீங்க. கடுமையான உழைப்பு இருக்கும். தந்தை தந்தையை போன்ற பெரிய மனிதனுடைய உதவிகள் தானே தேடி வரும். தண்ணீரில் கண்டம் உண்டு. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கடன்காரத்தினுடைய மூஞ்சில தான் முழிச்சிங்க. அதனால் இந்த மாதம் முடிகிற வரலும் அவங்க கூட மல்லு கட்டி, அவங்க கூட போய் ஸ்டேஷனுக்கு போகிறது, அவங்க கூட வந்து கோர்ட்டுக்கு போகிறது, அவங்க கூட வந்து சமரசம் பேசுகிறது, இதுக்கே இந்த மாதம் சரியாக போகுது சாமி. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது ஓப்பனிங்கே அவன் தான் காலிங் பெல் அடிக்கிறான், டர் டர் அப்படி ஆரம்பிக்குது. பிறகு இந்த பதிவின் கடைசியில் பண வரும் நாட்களும் சந்திராஷ்ட நாளுக்கு தரப்படும். அது உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேல் அதை நீங்கள் மட்டும் பயன்படுத்தாமல் எல்லோருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சாரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்துக்கான மிதுன ராசி என்பதற்கான பலாபலன்களை இதுவரையிலும் விலாவரியாக தேதி வாரி மாத நேர நிமிடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி,
நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website W W W dot Sri Mehro dot org.